ஓம் சாந்தி. இன்று ஜானகி தாதிஜி அவர்களின் விலைமதிப்பற்ற படிப்பினைகள் பார்ப்போம். தனக்கு தானே ஆசீர்வாதம் செய்து கொள்ள வேண்டுமானால் சூட்சம அபிமானத்தை கண்டறிந்து அதை விரைவாக முடித்து விடுங்கள். தனது அவஸ்தாவை, அதாவது தனது நிலையை ஆடாத அசையாததாக ஆக்கி கொண்டால் சமயம் சங்கல்பம் ஒருபொழுதும் வீணாகி போகாது. உலகத்தினுடைய துக்கம் வேதனைகளை போக்குவதற்கு கள்ளம் கபடமற்றவராகவும் இனிமையானவராகவும் ஆகுங்கள். தாய்க்கு சமமாக பாலனை கொடுங்கள். அதிகம் யோசிப்பதால், பேசுவதால் மற்றும் கவலைப்படுவதால் சக்தி செலவாகின்றது. அமைதியாக இருந்தால் சக்தி சேமிப்பாகும். பரசிந்தனை மற்றும் வெறுப்பின் பார்வையை முடித்துட்டு சுய சிந்தனை மற்றும் பிரபு சிந்தனை செய்யுங்கள். அதிர்ஷ்டசாலியாகவும் ஆனந்தம் நிறைந்தவராகவும் இருக்க வேண்டுமானால் பாபாவினுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டே செல்லுங்கள். மற்றவர்கள் செய்த தவறு உள்ளத்தில் இருக்கக்கூடாது. உள்ளத்தை தூய்மையாக வைத்தால் சுகமாக இருப்பீர்கள். தபஸ்வி ஆவதற்கு தியாகி ஆகுங்கள். சிறிதும் கூட ஆசை அல்லது பற்றுதல் இருக்கக்கூடாது. தனது ஸ்திதியை உயர்ந்ததாக ஆக்க வேண்டுமானால் நினைவில் இருப்பதற்கான குப்த அபியாசம் செய்து கொண்டே இருங்கள். சாதாரண வார்த்தைகளை பேசுவதற்கும் கேட்பதற்குமான பழக்கம் இருக்கக்கூடாது. தனது தூய்மையான பார்வை விருத்தி மூலம் தங்களுக்குள் நல்ல அணுகுமுறையினால் தனது சம்பூர்ண நிலையை அருகில் கொண்டு வாருங்கள். உள்நோக்கு முகம் உடையவரானால் எட்டு சக்திகளும் நண்பன் ரூபத்தில் துணையாகவும் உதவி செய்யக்கூடியதாகவும் அமையும். தாதிஜியினுடைய படிப்பினைகள் என்ன? சமயம் சங்கல்பம் ஒரு பொழுதும் வீணாக போகாது. எப்பொழுது அப்படின்னா தன்னுடைய மனநிலை ஆடாத அசையாதாக இருக்கும் பொழுதுன்னு சொல்கிறாங்க. இரண்டாவதாக உள்ளத்தை தூய்மையாக வச்சுக்க சொல்கிறாங்க. மூன்றாவதாக நினைவில் இருப்பதற்கான பயிற்சி செய்யணும். நான்காவதாக தியாகியாக ஆகணும். ஐந்தாவதாக சுப சிந்தனை மற்றும் பிரபு சிந்தனை செய்யணும். ஆறாவதாக தனக்கு தானே ஆசீர்வாதம் செய்து கொள்ளணும். ஏழாவதாக பாபாவினுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கிட்டே இருக்கணும். எட்டாவதாக உள்நோக்கு முகமுடையவர்கள் ஆகணும். ஒன்பதாவதாக தனது சம்பூர்ண நிலையை அருகில் கொண்டு வரணும். பத்தாவதாக தாய்க்கு சமமாக பாலனை கொடுக்கணும். பதினொன்றாவதாக அமைதியாக இருந்தால் சக்தி சேமிப்பாகும்னு சொல்கிறாங்க தாதிஜி. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.